எனது பேர் வந்து கிருஷ்ணராசா டெனிசன். நான் வடமாகாண வேலையில்லா பட்டதாரிகள் சங்கத்தினுடைய பிரதிநிதியாக ஒரு கவனஈர்ப்பு போராட்டம் ஒன்றை யாழ்ப்பாண மாவட்ட செயலகத்துக்கு முன்பாக ஒழுங்கமைத்திருக்கின்றோம். அந்த வகையிலே கடந்த கால அரசாங்கங்களுக்கும் எங்களினுடைய வேலையில்லா பிரச்சனையை கடிதங்களாகவும் போராட்டங்களாகவும் பல அழுத்தங்கள் மூலமாகவும் பிரயோகித்திருந்தோம். இப்பொழுது வந்து புதிய அரசாங்கம் ஒன்று வந்திருக்கின்றது. எங்களுக்கான இந்த வேலைவாய்ப்பு தொடர்பான பிரச்சனையை அந்த அரசாங்கம் தீர்த்து தர வேண்டும். பல வழிகளிலும் நாங்கள் முயன்று எங்களுக்கு எந்தவித சாதகமான பதிலையும் இப்போ வந்திருக்கின்ற அரசாங்கம் தரவில்லை. ஒரு மாற்றத்தோடு வந்திருக்கின்ற இந்த அரசாங்கம் இந்த வேலையற்ற பட்டதாரிகளுடைய பிரச்சனையையும் ஒரு நிரந்தரமாக தீர்க்க வேண்டும் என்பது எங்களுடைய கோரிக்கை. அந்த வகையிலே மாவட்ட செயலகத்திலே இடம்பெறுகின்ற இந்த ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்திலே எங்களுடைய விடயம் கட்டாயம் பேசப்பட வேண்டும் என்பதுதான் எங்களுடைய கருப்பொருள். அத்தோடு இந்த வேலையற்ற பட்டதாரிகள் வடமாகாணம் தழுவிய அனைவரும் தனிப்பட்ட ரீதியாக Anura Kumara Dissanayake ஜனாதிபதி அவர்களுக்கு தங்களினுடைய தனிப்பட்ட ரீதியான கடிதங்களையும் அனுப்பியிருக்கின்றார்கள். அந்த கடிதங்களுக்கும் இதுவரை எந்தவித சாதகமான பதில்களும் வரவில்லை. எனவே எங்களினுடைய இந்த பிரச்சனை 4 வருடங்களுக்கு மேலாக நின்று கொண்டிருக்கின்றது. கடந்த கால அரசாங்கங்களுக்கும் இந்த அழுத்தங்களை பிரயோகித்து எதுவித பதிலும் இல்லை. அதேபோல் இந்த அரசாங்கம் சென்றுவிடுமோ என்ற ஒரு அச்சம் எங்கள் மாணவர்கள் மத்தியில் எழுகின்றது. அதேபோல் மீண்டும் வருகின்ற படித்த சமூகமும் எங்களை பார்த்து இந்த படிப்பு ஒரு தேவையற்ற விடயமாக கருதக்கூடிய நிலையிலே காணப்படுகின்றது. எனவே இந்த இலங்கை நாட்டிலே இந்த வேலையற்ற பட்டதாரிகளுடைய பிரச்சனை ஒரு நிரந்தரமாக தீர்த்து வைக்கப்பட வேண்டும். இந்த வந்திருக்கின்ற அரசாங்கம் மக்களுக்கு பல மாற்றங்களையும் ஒரு ஊழலை ஒழிக்கின்ற அரசாங்கமாக பேசிக்கொண்டாலும் எங்களினுடைய விடயம் இதுவரை பாராளுமன்றத்திலோ அல்லது எந்த ஒரு நபராலோ இந்த வேலையற்ற பட்டதாரிகளுடைய பிரச்சனை தீர்க்கப்படுவது தொடர்பாக எதுவித ஒரு சாதகமான பதிலையும் தரவில்லை. எனவே ஒரு கவனஈர்ப்பு போராட்டமாக இந்த போராட்டத்தை நாங்கள் இந்த இடத்திலே செய்ய இருக்கின்றோம். எனவே எங்களினுடைய தமிழ் பிரதிநிதிகள், பாராளுமன்ற பிரதிநிதிகள் எங்களுடைய பிரச்சனையை பாராளுமன்றத்திலே எடுத்து எங்களுடைய பிரச்சனைக்கு நிரந்தர தீர்வு தர வேண்டும் என்பது எங்களுடைய ஆணித்தரமான ஒரு வேண்டுகோள். இதனை கடந்து செல்லாமல் நீங்கள் எங்களுக்கு சாதகமான பதிலை தராமல் விட்டால் போராட்டங்கள் இன்னும் நாங்கள் வேறு விதங்களில் மேற்கொள்வோம் என்பதனையும் இந்த நேரத்திலே நாங்கள் வேலையற்ற பட்டதாரிகள் சங்கமாக வடமாகாணம் தழுவிய ரீதியிலே தெரிவித்து நிற்கின்றோம். நன்றி.